Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
இந்த நாளுமாக மீண்டும் ஒரு செய்தியை பற்றி நாம் தியானிப்போம். இந்த நாளுமாக இயேசு தரையில் குனிந்து என்ன எழுதினார் என்பதை பற்றி நாம் சற்று விரிவாக பார்ப்போம். இப்பொழுதுமாக நாம் வேதத்திலிருந்து ஒரு பகுதியை நாம் வாசிப்போம். யோவான் நற்செய்தி எட்டாம் அதிகாரம் மூன்றிலிருந்து ஒன்பது வரை நாம் இப்பொழுது சற்று வாசித்து அதன் அர்த்தங்களை நாம் புரிவோம். அப்பொழுது விபச்சாரத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரியை வேதபாரகரும் பரிசேயரும் அவரிடத்தில் கொண்டு வந்து அவளை நடுவே நிறுத்தி, போதகரே, இந்த ஸ்திரீ விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாக பிடிக்கப்பட்டாள். இப்படிப்பட்டவர்களை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று மோசே நியாயப்பிரமாணத்தில் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறாரே, நீர் என்ன சொல்லுகிறீர் என்றார்கள். அவர் மேல் குற்றம் சுமத்துவதற்கான காரணம் உண்டாகும் பொருட்டு அவரை சோதிக்கும்படி இப்படி சொன்னார்கள். இயேசுவோ குனிந்து விரலினால் தரையில் மேலே எழுதினார். அவர்கள் ஓயாமல் அவரை கேட்டுக்கொண்டிருக்க அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களில் பாவம் இல்லாதவன் இனிமேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொல்லி மறுபடியும் குனிந்து தரையில் எழுதினார். அவர்கள் அதை கேட்டு தங்கள் மனசாட்சியினால் கடிந்து கொள்ளப்பட்டவர்களால் பெரியோர் முதல் சிறியோர் வரைக்கும் ஒவ்வொருவராய் போய்விட்டார்கள். இயேசு தனித்திருந்தார். அந்த ஸ்திரீ நடுவே நின்றார். இயேசு நிமிர்ந்து பார்த்து அந்த ஸ்திரீயை தவிர வேறொருவரையும் காணாமல், ஸ்திரீயே, உன்மேல் குற்றம் சாட்டுகிறவர்கள் எங்கே? ஒருவனாகிலும் உன்னை ஆக்கினைக்கு உள்ளாக்க தீர்க்கவில்லையா என்றார். அதற்கு அவள், இல்லை ஆண்டவரே என்றாள். இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார். கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த பகுதியை நாம் அடிக்கடி வாசித்தாலும் யோவான் மட்டும்தான் இதை குறிப்பிட்டு எழுதுகிறார். ஆனால் தரையில் என்ன எழுதினார்? ரெண்டு முறை குனிந்து எழுதுகிறார். முதல் முறை எழுதும்போது அவர் கேட்டுக்கொண்டே பார்த்து நிமிர்ந்து பார்த்துட்டு மீண்டும் எழுதுகிறார். இதை எழுதுவதை பார்த்துவிட்டு எல்லாரும் புறப்பட்டு செல்கிறார். அப்படி அவர் என்ன எழுதுகிறார் என்பதை நம்முடைய வேதா புத்தகத்தில் ஆதி திருச்சபை இந்த புத்தகங்களிலே இவைகளுக்கு இருக்கின்றன. ஆனால் இரண்டாம் நூற்றாண்டுக்கு பின் வந்த நூல்களிலே இவைகள் இடம்பெறவில்லை. ஆனால் எத்தியோப்பியாவில் உள்ள யோவான் நற்செய்தி நூலிலே இவைகள் இடம்பெற்றிருக்கின்றன. அவைகள் என்னவென்று நாம் அறிந்து கொள்வதற்கு முன்னாலே எதற்காக இந்த மனிதர்கள் இப்படி வந்து குற்றம் சாட்டுகிறார் நாம் அறிந்து கொள்ளணும். வேதம் சொல்லுகிறது, விபச்சாரத்தில் பிடிபட்ட ஒவ்வொருவனும் மோசேயின் சட்டத்தின்படி ரெண்டு பேரையும் கொண்டு வந்து வைத்து ரெண்டு பேரையும் கல்லால் எறிய வேண்டும் என்றுதான் சொல்லுகிறதே ஒழிய ஒருவனை மட்டும் கல்லால் எறிய வேண்டும் சொல்லவில்லை. முதலில் அவர்கள் ஒரு தவறை செய்கிறார்கள். இரண்டாவது, மோசேயின் சட்டம் சொல்லுகிறது, ஆனால் இவர்களுக்கு யாரையும் கொல்லக்கூடிய உரிமை அங்கே கிடையாது. இயேசுவை சிலுவையில் கையளிக்கும் போது கூட தலைமை குருக்கள் சொன்ன காரியம், எங்களுக்கு யாரையும் சிலுவையில் அறைந்து கொள்வதற்கு அதிகாரம் இல்லை என்று தான் சொன்னார். அதே போல கல்லால் எறிந்து கொல்வதற்குள்ள அதிகாரம் இவர்களுக்கு கிடையாது. எனவே யோசுவை இயேசுவை சோதித்து அவரை ஒரு பிரச்சனைக்குள் மாட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்கள் இதை கேட்கிறார். ஏன் சரி கல் எறியுங்கள் என்று சொன்னால் இவர்தான் கல்லெறிய சொன்னார் என்று அவர் மேல் கொலை குற்றத்தை சாட்டிவிடலாம்.
மோசேயின் சட்டத்துக்கு எதிர்த்து நின்றால் இவர் மோசேயின் சட்டத்துக்கு எதிராக இருக்கிறார் என்று சொல்லிவிடலாம் என்ற அந்த எண்ணங்களோடு தான் அவர் வந்து கேட்கிறார். அதனால்தான் இயேசு முதலில் குனிந்து எழும்போது எத்தியோப்பியாவில் உள்ள அந்த நற்செய்தியாளர், உங்களுக்கு தெரியும், கந்தாகே ஒரு எத்தியோப்பியன், பிலிப்பினாலே அவன் மனம் திரும்பப்பட்டு சென்று ஒரு திருச்சபையை எத்தியோப்பியாவில் அவர் ஆரம்பிக்கிறார். அந்த திருச்சபையில் உள்ள யோவான் புத்தகத்திலே இந்த வழிபாட்டு முறைகளிலே இந்த விளக்கங்களிலே அவர் என்ன முதலில் எழுதும்போது அவர் கற்பனைகள் பத்து கற்பனைகள் ஒரு பக்கம் எழுதுகிறார். மீண்டும் தொந்தரவு செய்து கொண்டே இருக்கும் பொழுது வலப்பக்கத்தில் அந்த கற்பனைக்கு எதிராக யாரெல்லாம் அங்கே நிற்கிறவன் எவெல்லாம் தப்பு பண்ணானோ அவன் பெயர்களை எல்லாம் அவர் எழுத ஆரம்பிக்கிறார். இதை பார்த்து அவர்கள் எங்கே நம்மை விசாரித்தால் நம்முடைய பிரச்சனைகள் வெளியே வந்துவிடும் என்று அறிந்துதான் அந்த இடத்திலிருந்து யார் பேரெல்லாம் எழுதப்பட்டதோ எல்லாரும் ஒவ்வொருத்தரா அந்த இடத்திலிருந்து கிளம்பி சென்றதை நாம் பார்க்கிறோம். இது அந்த நற்செய்தியில் மட்டும் இருக்கிறது, வேறு மொழிபெயர்ப்பு இல்லை என்பதற்கு காரணம் என்னவென்றால், மூணு நான்காம் நூற்றாண்டுக்கு பிறகு பொதுவாக இவைகளெல்லாம் ஐரோப்பிய நாடுகளை போன்று இந்த திருச்சபை சென்ற பொழுது அவர்கள் மோர் இறை இயலை பற்றி அதிகமாக சிந்திக்க ஆரம்பித்தார்கள். அதனால இறையியலை பற்றி சிந்திக்கிறதுனாலே பழைய வேதாகம குறிப்புகளை பற்றி அவர்கள் பெரிய ஆதாரங்களை தேடாதவர்களாக இருந்ததுனாலே இது இந்த வேதாகம பகுதியானது யோவான் நற்செய்தியிலே மீண்டும் இணைக்கப்படாமல் இருக்க ஒரு காரியம் இருக்கலாம். எனினும் ஆண்டவர் தெளிவுபடுத்தி ஏன் அது இல்லாமல் போனது, ஏன் அது இருக்கின்றது என்பதை நாம் அறிந்து கொள்ள லேவியர் இருபது பத்தில் கொடுக்கப்பட்டதன்படி இரண்டு பேரும் தண்டிக்கப்பட வேண்டிய நியாயத்தை அவர்கள் எடுத்துரைக்காமல் ஒருதலை பட்சமாக வந்தார்கள். இயேசுவை குற்றம் காண வந்தார்கள், கொலை குற்றம் சுமத்த வந்தார்கள், மோசேயின் சட்டத்தை மீறினார் என்று சொல்ல வந்தார்கள். ஆனால் இயேசு அந்த இடத்திலே அற்புதமாக பத்து கற்பனைகளையும் யார் பாவம் செய்தார்கள் எழுதி ஒரு வார்த்தை பேசாமல் கலந்து சென்று அந்த பெண்ணை பார்த்து இனிமேல் நீ பாவம் செய்யாதே என்று சொன்னார். அதே ஆண்டவர் இன்னைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து இன்னைக்கு மனம் திரும்பி இருக்கிறோம் என்றால் இனிமேல் இந்த பாவத்தை செய்யாமல் இருக்கும்படி உங்களுக்கும் எனக்கும் கட்டளையிட்டு அவர் தரையில் எழுதுறது அதுதான். தரையில் எழுதுறது ஏனென்றால் மண்ணிலிருந்து எடுக்கப்பட்ட மனிதன் மண்ணில் இருக்கும் காரியங்களை பற்றி சிந்திக்க வேண்டும் என்பதற்காக மண்ணில் எழுதினார். எனவே இன்றைக்கு நமக்கும் இது ஒரு பாடம். நாம் என்ன பாவத்தில் இருக்கிறோம், என்ன பாவனை விட்டு நீங்க மட்டும் நினைக்கிறதோ அது இதனால் விட்டு விட்டு ஆண்டு சொன்ன அந்த வார்த்தைகளை நீ இனி பாவம் செய்யாத இந்த வார்த்தைகளை நமக்குள் எடுத்து நாம் வாழ்வோம். இயேசுவுக்கு புகழ், இயேசுக்கு நன்றி. மீண்டும் ஒரு குறுஞ்செய்தியிலே அடுத்த வாரம் உங்களை சந்திப்போம். Praise the Lord.